தலைவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருபத்தி எட்டு கட்சிகளின் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு நோக்கம்தான், modi ஆட்சி மீண்டும் தொடரக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதுதான். தமிழ்நாட்டிலே அரசியல் செய்து கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலே இத்தகைய தேர்தல் வியூகத்தை ஏன் அமைக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, கல்வி வேலைவாய்ப்பில் நாம் பெற்று வருகிற பயன்கள், இடஒதுக்கீடு என்னும் பெயரில் நாம் பெற்று வருகிற அந்த பயன்கள் கிடைக்காது, இடஒதுக்கீடு இருக்காது. ஏன் மாநில சட்டசபைகளுக்கான தேர்தல்கள் நடக்காது, எதிர்கட்சிகளின் ஆட்சி தொடராது. ஒருவேளை தப்பித்தவறி மீண்டும் modi பிரதமரானால் அவர் தமிழ்நாட்டு அரசையும் திமுக அரசையும் அடுத்த சில வாரங்களிலே கூட கவிழ்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிஜேபி மாநிலத்தில் ஆண்டால் ஓகே, பிஜேபி ஆதரிக்கிற கட்சிகள் ஆண்டால் கூட சரி, பிஜேபியை எதிர்க்கிற கட்சிகள் ஆளக்கூடாது. அந்த ஆட்சிகளை எல்லாம் கலைத்துவிட்டு governer ஆட்சி என்கிற பெயரால் நேரடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு நிலை இருந்தால் இன்றைக்கு தளபதி அவர்களால் வழங்கப்பெற்று வருகிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறுத்தப்பட்டுவிடும். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் தருகிற ஒரு புரட்சிகரமான திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் தொடங்கி வைத்து நடைமுறைப்படுத்தி காட்டியிருப்பவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். காலை சிற்றுண்டி திட்டம் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதை தொடங்கி வைத்து பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அதை போல புதுமை பெண் திட்டம், மாணவிகளுக்கு தலா ஆயிரம் ரூபாய் பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கு. அதை போல நான் முதல்வன் திட்டம், இளம் சிறுவர்களுக்கு பல்வேறு வகையான திறன் மேம்பாட்டு பயிற்சியை அளிப்பது. இப்படி எண்ணற்ற பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு மக்களிடையே மிகுந்த செல்வாக்கை பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அவ்வாறு இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் நடத்துகிற ஆட்சி நிர்வாகத்தை கலைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்குப்பதிவு செய்ய இருக்கிறோம்.
ஜூன் நாலாம் தேதி தான் வாக்குகளை எண்ண போகிறார்கள். அதுவரையில் இந்த ஓட்டு பதிவு எந்திரம், வாக்குப்பதிவு எந்திரம் இருக்கிறது, அது ஏதேனும் ஒரு இடத்திலே வைத்திருப்பார்கள், அறையிலே பூட்டி வைத்திருப்பார்கள். வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் இவ்வளவு நாள் இடைவெளி இருக்கக்கூடாது என்பது ஜனநாயக சக்தியினுடைய கருத்து. ஆனால் modi யாருடைய விமர்சனங்களையும் பொருட்படுத்துவதில்லை. தாம் விரும்புவதைப் போல ஆட்சி நடத்துவதுதான் அவருடைய நோக்கம். வேலைவாய்ப்பின்மை அதிகரிக்கும், சிறுபான்மையினர் அச்சுறுத்தப்படுவார்கள். யார் சிறுபான்மையினர்? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் இன்றைக்கு அவர்களின் பார்வையில் சிறுபான்மையினராக அச்சுறுத்தப்படும் நிலை இருக்கிறது. மதுரையிலே சில மாதங்களுக்கு முன்பு ஒரு இளைஞரின் கையிலே இருந்த பைபிளை வாங்கி கொளுத்தினார்கள். எவ்வளவு பெரிய அட்டூழியம் இது! வட இந்திய மாநிலங்களில், குறிப்பாக டெல்லியில் தேவாலயங்களுக்குள்ளே புகுந்து சர்ச்சஸ் தாக்குதல் நடத்தினார்கள். போதனைகள் செய்யக்கூடாது என்று போதனை செய்த போதகர்களை தாக்கி காயப்படுத்தினார்கள். இன்றைக்கு தமிழகத்திலும் கூட பல இடங்களில் எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது நடந்தது. இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் நடக்கவிடவில்லை. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், சூலூர், கோவைக்கு பக்கத்தில் இருக்கிற சூலூர், இந்த இடங்களில் எல்லாம் இது போன்ற பெரிய காங்கிரிகேஷன், ஆர்சி மாதிரியான நிறுவனமாக இல்லாமல் இண்டிபெண்டன்ட் தனியாக சில அமைப்புகளை வைத்து நடத்தக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். சின்ன சின்ன தேவாலயங்களை வீடு ஒரு வீட்டை பிடித்து அதுவே சர்ச் என்று அறிவித்து அதிலே போதனைகள் செய்வார்கள். அவர்களெல்லாம் குறிவைத்து தாக்கினார்கள். இது நடந்தது. ஆக கிறிஸ்தவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஏன் கிரகாம் ஸ்டெயின் ஸ்டூவர்ட், அவர் ஆஸ்திரேலிய பாதிரியார், அவர் குடும்பத்தோடு ஒடிசா மாநிலத்திற்கு வந்து, இந்தியாவிலே உள்ள ஒடிசா மாநிலத்திற்கு வந்து அங்கேயே தங்கியிருந்து குஷ்டரோகம் பிடித்த நோயாளிகளை எல்லாம் நேரிலே சந்தித்து அவர்களின் உடல்நலத்தை பேணி பாதுகாத்திருக்கிறார்கள். குஷ்டரோகம் வந்தா வீட்டுல பிள்ளைங்களே விரட்டி விட்டுருவாங்க. கணவனுக்கு வந்தா மனைவி, மனைவிக்கு வந்தா கணவன், வீட்டுக்குள்ள தங்க வைக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு வந்தா அம்மாவுக்கு வந்தா பிள்ளைகள் வீட்டுல தங்க வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நிலையில குஷ்டரோகிகளை பிடித்து அந்த குஷ்டரோகிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு மகத்தான பணி, மனிதநேயம் உள்ள ஒரு பணி, அதை செய்தவர் ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கிரஹாம் ஸ்டெயின் ஸ்டூவர்ட். அவரை வண்டியில உட்கார்ந்திருக்கும் போதே, அவருடைய பிள்ளைகளோட உட்கார்ந்திருக்கும் போதே உயிரோட தீ வைத்து கொளுத்தி விட்டார்கள். அப்படி தீ வச்சு கொளுத்தின குற்றவாளி மந்திரி ஆயிட்டான் பிஜேபியில.
இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்துட்டாங்க, அது என்ன காரணம் தெரியல. ஆனா மந்திரி கிரஹாம் ஸ்டெயின் ஸ்டூவர்ட், அவர் பேர் கிரஹாம் ஸ்டெயின் ஸ்டூவர்ட். அவர் ஆஸ்திரேலியா பாதிரியார். அவருடைய மனைவிட்ட போய் கேட்டாங்க, உங்க புருஷனையும் பிள்ளைங்களையும் இப்படி கொன்னுட்டாங்களே என்ன. இயேசு பெருமான் சொன்னது போல சொல்லியிருக்காங்க, அவர்கள் பாவம் ஏதோ தெரியாமல் செய்து விட்டார்கள், மன்னித்து விடுகிறோம், மன்னித்து விடுங்கள். பழிவாங்கன்னு சொல்லல, கேஸ் போடுங்கன்னு சொல்லல, அடிங்க உதவின்னு சொல்லல. இதுதான் கிறிஸ்தவம் போதிக்கிறது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு அரசாக, இஸ்லாமியர்களை மாட்டுக்கறி வியாபாரம் செய்கிறான் என்று வளைத்து வளைத்து அவர்களை கும்பல் கும்பலாக சேர்ந்து அடித்தே கொள்ளுகிற நிலை வட இந்திய மாநிலங்களில். ஒரு உத்தரப்பிரதேசத்துல ஒரு முஸ்லீம் வீட்டுக்குள்ள போய் அவன் அடுப்படிக்குள்ள நுழைஞ்சு அவன் என்ன கறி குழம்பு வச்சிருக்கிறான் அப்படின்னு கையை விட்டு கறியை அள்ளி எடுத்து பார்த்துட்டு இது மாட்டுக்கறி தான் சொல்லி அவனை அடிச்சே கொன்னுட்டான். அதுக்கப்புறம் விசாரணையில அது மாட்டுக்கறி இல்ல ஆட்டுக்கறின்னு தெரிய வந்திருக்கு. இந்த கொடுமை இதற்கு முந்தைய காலங்களில் இந்தியாவிலே நடந்ததில்லை. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அரு வெறுப்பு அரசியல். மீண்டும் ஒரு முறை modi ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மை மக்களை குறிவைத்து படுகொலை செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு பாசிச சக்தி தான் பிஜேபி, ஆர் எஸ் எஸ். அதன் தலைவராக இருந்துதான் பிரதமர் பொறுப்பில் இருக்கிற narendra modi தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டு மூணு நாள் அங்கதான் இருக்கிறார். அவர் வந்து இந்த பத்து வருஷம் என்ன சாதிச்சேன்னு எங்கேயும் பேசல. நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். ஏதோ திடீரென்று அவருக்கு கச்சத்தீவு பாசம் வந்துவிட்டது, திடீரென்று தமிழை பற்றி பேசுகிறார், திடீரென்று திருக்குறளை பற்றி பேசுகிறார். இதெல்லாம் என்ன நாடகம்? தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் அனுமதிக்கலாமா? அப்படிப்பட்ட கும்பலை ஊக்கப்படுத்துகிறவர்களையும் நாம் வேடிக்கை பார்க்க போகிறோமா? எண்ணி பார்க்க வேண்டும். இது ஏதோ தனிப்பட்ட முறையிலே thirumavalavan எம்பியாக வேண்டும் என்பதற்காக பேசப்படுகிற ஒன்று அல்ல. இந்த நாட்டில் உழைக்கிற மக்களின் பாதுகாப்பை கருதி பேசுகிறோம். நான் இந்த பத்து நாள் பிரச்சாரத்தில் ஒரு இடத்துலையும் எனக்கு ஓட்டு போட்டு இந்த தேர்தலுக்கு நான் சொல்லல, நாட்டை பாதுகாக்கணும், அதுக்காக india கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க. அந்த தேர்தல் வியூகம் அமைத்திருக்கிற அண்ணன் தளபதி rahul gandhi ஆகியோரின் கரத்தை வலுப்படுத்துங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனக்கு எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எம்எல்ஏ எம்பியா இருந்தாலும் சரி, எம்பியா இல்லாட்டாலும் நான் மக்களுக்காக தொண்டு செய்யறோம், அவ்வளவுதான். என் வாழ்க்கையை நான் ஒப்படைச்சிட்டேன் கிறிஸ்தவ பாதிரியார்கள் மாதிரி. இருபத்தி நாலு மணி நேரம் நான் மக்களோட தான் கிடக்கிறேன். எனக்கு எந்த தனிப்பட்ட வாழ்க்கையும் கிடையாது. இந்த பதவியை பயன்படுத்தி நான் எதையும் என்ஜாய் பண்ண போறதில்லை. நாட்டு மக்களை பாதுகாத்தாக வேண்டும், சிறுபான்மை மக்களை பாதுகாத்தாக வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாத்தாக வேண்டும். மிக மோசமான ஒரு எதேச்சதிகார கும்பலின், சர்வாதிகார கும்பலின் கைகளில், பாசிச கும்பலின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது. என்ன மாய்மால அரசியல் செய்கிறார்கள்?
அப்படிப்பட்ட அந்த கொம்பிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டு எல்லையோடு சுருக்கிக் கொள்ளாமல் இந்திய அளவுக்கு தன்னுடைய தேர்தல் களத்தை விரிவுபடுத்தி rahul gandhi அவர்களின் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டு இந்திய அளவிலான எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து india கூட்டணி என்கிற ஒன்றை உருவாக்கி எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறவிடாமல் தடுக்கிற ஒரு மாபெரும் வியூகத்தை அமைத்துக் கொடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எனவே அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு அவருடைய கரங்கள் வலுப்பெற வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அவரால் வாழ்த்து பெற்ற சின்னம் பானை சின்னம், அந்த பானை சின்னத்தினை நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அவர் தொகுதி பங்கீடெல்லாம் முடித்த பிறகு சொன்னார், நான் நானே நாற்பது தொகுதிகளிலும் நிற்கிறேன். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியிலும் யார் நிற்பது வேட்பாளர்? சிதம்பரம் தொகுதியிலும் யார் வேட்பாளர்? அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். thirumavalavan என்கிற மு க ஸ்டாலின் சிதம்பரம் தொகுதியினுடைய வேட்பாளர். ஆகவே நாற்பது தொகுதிகளிலும் வென்றாக வேண்டும். டெல்லியிலே பிஜேபி அரசை வீழ்த்த வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான india கூட்டணி அரசு மலர வேண்டும், மலர வேண்டும். அதற்கு உங்கள் நல்ல ஆதரவை வழங்குங்கள், பேராதரவை வழங்குங்கள். வாக்குகள் சிதறிவிடக் கூடாது. ஒரே ஒரு செய்தி, சில பேர் என்ன கருத்து பரப்புறாங்கன்னா, ஏடிஎம்கே கூட தான் பிஜேபி கூட இல்ல, திமுக மட்டும்தான் பிஜேபி எதுக்குதா, ஏடிஎம்கே கூட தான் பிஜேபி கூட இல்ல, வெளியே வந்துட்டாங்க, அதனால ஏடிஎம்கே கூட போடலாம். ஏடிஎம்கே தலைவர், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றைக்காவது ஒரு நாளாவது modi யை விமர்சித்து பேசியிருப்பாரா? பாஜகவை கண்டித்து பேசியிருப்பாரா? பத்தாண்டு காலம் டெல்லியிலே ஆட்சியில் இருந்த அந்த பாசிச அரசை பற்றி என்றைக்காவது ஒரே ஒரு நாள் கண்டனம் தெரிவித்து பேசியிருப்பாரா? பேச மாட்டார். அவர் யாரை பத்தி பேசுறாருன்னா திமுகவையும் திமுக தலைவரையும் பேசுகிறார். இந்த தேர்தல் என்ன சட்டமன்ற தேர்தலா? இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா? தேசிய அளவிலே இன்றைக்கு பிரதமராவதற்கு துடிக்கிற modi, மறுபடியும் பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிற அந்த modi விமர்சனத்துக்குரியவரா இல்லையா? விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா? ஏன் எடப்பாடி பேசவில்லை என்றால் அவர்களுக்கு இடையிலே ஒரு அந்தரங்க உறவு இருக்கிறது, அவர்களுக்கு இடையிலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. ஆகவே இலைக்கு போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் பூவுக்கு தான் போகும். எது பூ? பூவுக்கு தான் போகும். அது சிதறக்கூடாது, விரயமாக்க கூடாது. உங்கள் பொன்னான வாக்குகளை பானையிலே போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும். பானையில் போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாக்குகளையும் பானையில் போடுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வரதராஜன் பேட்டை மக்களின் சின்னம், கிறிஸ்தவ பெருங்குடி மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி.